நிலத்துல நிறைய போட்டு வெல்லம் காய்ச்சுவோம். சாறு எடுப்பாங்க. அந்த கரும்பு ஆலை மாடு ரெண்டு மாடு பூட்டி அது சுற்றி கரும்பு நசுக்கி சாறு தகர அண்டாவில் விழுகும். அதை நான் கீழே உட்காந்து நல்லா ஒரு தூக்குவாளியில் பிடிச்சி வயிறு முட்டை குடிப்பேன்.
கரும்பு ஜூஸு.
கரும்பு சாறு குடிப்பேன்.
ம்.
அதுக்கடுத்து அவங்க வெல்லம் காய்ச்சுவாங்க தகரத்தில், அண்டா பெரிய தகரத்தில். கிட்ட நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு நானும் அந்த கரும்பு சாறை வெல்லமாகும்போது கரண்டியில் நானும் கொஞ்சம் அந்த அண்டாவில் கையில் தள்ளி விடுவேன். வெல்லம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கீழே கொட்டிடுவாங்க. அதில் பலகையில் கொட்டுவாங்க. அச்சு வெல்லம் வேணும்னா அப்படியே கொட்டுவாங்க. அச்சு வெல்லம் ஆயிடும். கையில் பிடிச்சி உருண்டை ஆக்கிடுவாங்க. மண்டை வெல்லம்னு ஆக்கிடுவாங்க.
ம்.
அப்புறம் கரும்பு சாறை கொண்டு போய் அந்த அண்டாவுள்ள ஊற்றுவாங்க காய்ச்சி. அப்போ சூடோட வலிச்சு வெல்லம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட ஜவ்வு மிட்டாய் மாதிரி.
சரி தாத்தா. சரி, இன்னும் ஒரு நல்ல சுவையான ஒரு நிகழ்ச்சியில தாத்தாவோட நம்ம பேசுவோம். சரியா? அவரோட அனுபவங்கள நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.